Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய அணுகுண்டு பரிசோதனை செய்யுங்கள் என்கின்ற உத்தரவும் அதனால் என்ன நடந்தது என்று தெரியாதது போன்ற ஏற்படுத்தப்பட்ட காட்சியும் அமெரிக்க அதிபர் அணுகுண்டு போரொன்றிற்கு தயாராவது போல ஐரோப்பிய ஊடகங்களில் வெளியான செய்தியும் சர்வதேச அரங்கில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அமெரிக்க அதிபர் செய்வது தவறு என்றும் தங்களுடைய நாட்டை அணுகுண்டு உருவாக்க கூடாது என்று 12 தினங்கள் போரில் குண்டு வீசி தகர்த்துவிட்டு இப்பொழுது தாம் மட்டும் அணுகுண்டு பரிசோதனை செய்யலாம் என்று கூறுவது எந்த வகையில் நியாயமானது என்றும் அமெரிக்காவினுடைய தவறான பாதைக்கு அடையாளம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் அமெரிக்க அதிபர் தன்னுடைய நாட்டினுடைய இரு சபைகளிலும் எந்த விதமான தீர்மானமும் எடுக்காமல் தன்னுடைய ட்ரூத் சோசல் என்கின்ற சமூக வலைத்தளத்தில் மற்ற நாடுகள் அணுகுண்டு விடயங்களில் முக்கியம் கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் தாங்களும் அதை முன்னெடுக்கின்றோம் என்று சீன அதிபரை சந்திப்பதற்கு முன்னர் கூறிய கருத்தானது அமெரிக்கா அணுகுண்டுகளை வெடிக்க தொடங்கிவிட்டது என்கின்ற பொருள்பட ஐரோப்பாவில் மகிழ்ச்சி வெள்ளம் நேற்று காணப்பட்டது. இன்று அனைத்தும் உடைந்து போன புஷ் வானமாக போயிருக்கின்றது. இதற்கு காரணம் ரஷ்யாவினுடைய விழிப்பு. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அமெரிக்க அதிபர் என்ன பொருளில் அதை கூறினார் என்பதும் அதனுடைய கருத்து அணுகுண்டை வெடிப்பது தானா என்பதையும் குறித்து தமக்கு தெளிவான விளக்கம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். எனவே நேற்றைய தினம் சீன அதிபரை சந்திப்பதற்கு முன்னதாக சீனாவினுடைய சந்திப்பு புஷ் வானமாக போகும் என்பது தெரிந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு கவன திசை திருப்பலா என்ற சந்தேகங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இதற்கு காரணம் டிமிட்ரி பெஸ்கோவினுடைய கேள்வியாகும். அவர் என்ன கேட்கின்றார் என்றால், முதலாவதாக டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு சரியான விளக்கம் அளிக்க வேண்டும். மற்ற நாடுகள் அணுகுண்டு ஏவி பரிசோதிக்கின்றன என்றும் எனவே தாமும் செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ரஷ்யாவை பொறுத்தவரையில் அணுசக்தியில் இயங்குகின்ற ஏவுகணையை ஏவி பரிசோதித்ததே அல்லாமல் அது அணுகுண்டு பரிசோதனை அல்ல. ஆனால் ராய்டர் செய்தியின்படி அந்த ஏவுகணையில் அணுகுண்டை பொருத்தினால் அது அணுகுண்டாகவே மாறும். அதை ரஷ்யா எடுத்துரைக்கவில்லை. ஆனால் அணுகுண்டு தாக்குதல் ஒன்று போலவும் உலகத்தில் யாரும் தம்மை வெல்ல முடியாது என்பது போலவும் ரஷ்ய அதிபரனுடைய விளக்கம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது அமெரிக்க அதிபருக்கு பிரச்சார ரீதியாக பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இரண்டாவதாக ரஷ்யா டொப்பிட் என்று கூறப்படுகின்ற நீர்மூழ்கி கப்பலில் இருந்து புறப்பட்டு செல்லுகின்ற அணுசக்தியில் இயங்குகின்ற டொப்பீட் என்கின்ற ஏவுகணையை ஏவி பரிசோதித்தது. அதைத் தொடர்ந்து இது கடற்கரை ஓரங்களில் சுனாமியை ஏற்படுத்தக்கூடியது என்றும் அறிவித்தது. ஆகவே ரஷ்யாவினுடைய இந்த செயல்களானது அமெரிக்காவை அச்சமூட்டுவதாக அமைந்திருக்கின்றது. எனவே அணுகுண்டு பரிசோதனையை செய்யுங்கள் என்று அமெரிக்க அதிபர் சொன்னார் என்பது இதுவரையான இன்றைய காலை செய்தியாக இருக்கின்றது. ஆகவே அணுகுண்டு வீசுதல் என்கின்ற உத்தரவுடன் சீன அதிபரை எதற்காக சந்திக்க வேண்டும், சீன அதிபரை சந்திக்க போகின்ற வேளையில் இதை எதற்காக சொல்ல வேண்டும் என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்பிடம் இருந்து பதில் இல்லை. ஆனால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் இதை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். அணுகுண்டு பரிசோதனை என்பது இனி இந்த பூமியில் நடக்கக்கூடாது, அது ஒரு தவறான செயல் என்றும் அதை எக்காரணம் கொண்டும் அனுமதிக்க முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். 1992ஆம் ஆண்டு நிவேடாவில் அமெரிக்கா அணுகுண்டை நிலத்தடியில் வெடித்து பரிசோதித்தது உண்மைதான். அதற்கு பின்னர் இன்னமும் அது பரிசோதிக்கவில்லை. ஆனால் இனி அதை தாமதிக்க முடியாது என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கோபமாகவும் விளக்கமாகவும் இருந்தது. இருப்பினும் இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் கூட அணுகுண்டுகளுடன் இருக்கின்றன. உலகின் எந்த ஒரு மூலையில் ஒரு சிறிய தீப்பற்றல் ஏற்பட்டாலும் அணுகுண்டை வீசக்கூடிய அபாயம் இருப்பதனால் இத்தகைய செயலை செய்ய முடியாது என்று உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. நேற்றைய உத்தரவின் பின்னர் அமெரிக்கா அணுகுண்டை வெடித்து பரிசோதிக்குமாக இருந்தால் கண்டிப்பா ரஷ்யாவும் பரிசோதிக்கும் என்று ரஷ்யா இப்பொழுது பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றது. மற்ற நாடுகள் சோதிப்பதனால் தானும் சோதிக்க உத்தரவிட்டிருக்கின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாக கருத்துரைத்திருக்கின்றார். ஆனால் மற்ற நாடுகள் அப்படி சோதிக்கவில்லை என்று கூறியிருக்கின்றன. வடகொரியா மட்டும் 2017ஆம் ஆண்டு அணுகுண்டை வெடிக்க வைத்து பரிசோதித்திருப்பதாக நேற்றைய செய்திகள் கூறின. இப்பொழுது சீனா தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றது. அணுகுண்டு வெடிக்கும் பரிசோதனைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும், சர்வதேசத்தில் சட்டங்கள் இருக்கின்றன, அந்த சட்டங்களை மதித்து நடக்க வேண்டும் என்று சீனா கூறியிருக்கின்றது. அமெரிக்கா அணுகுண்டு வெடிப்பு சோதனைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் அது ஒரு தற்கொலை முயற்சிதான் என்றும் சர்வதேச சமுதாயம் சுட்டிக்காட்டி இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபரனுடைய நேற்றைய அறிவிப்பானது அவருக்கு எத்தகைய புகழையும் தேடி கொடுத்ததாக இல்லை. சர்வதேச அளவில் அவர் எந்த உற்சாகத்தையும் பெறவில்லை. நோபல் பரிசுக்கு ஆசைப்படுகின்ற ஒருவர் இப்படிப்பட்ட உத்தரவை பிறப்பித்தது பொறுப்பற்ற செயல் என்றும் நேற்றே குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இதுபோல குழப்பமான கருத்துக்களை வெளியிடுவதும், காலையில் ஒன்றும் மாலையில் ஒன்றும் இரவொன்றும் கூறுவதும், சர்வதேசத்திற்கு தலைமை தாங்குகின்ற ஒரு தலைவர் இவ்வாறான கருத்துக்களை கூற முடியுமா என்பதும் அமெரிக்கா மீதான விமர்சனமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா அணுகுண்டை வெடித்து பரிசோதித்ததற்கான புகைப்படங்களோ அதற்கான அதிர்வலைகளோ உலக அளவில் காணப்படவில்லை என்பது ஆறுதல் தரும் ஒரு செய்தியாகும். ஆனால் அந்த செய்தி அணுகுண்டு வெடித்ததை விட மிகப்பெரிய வெடியாக நேற்று ஐரோப்பா முழுவதிலும் ஐரோப்பிய ஊடகங்களில் அலறி துடித்தது முக்கிய விடயமாகும். அமெரிக்கா அணுகுண்டை வெடிக்க வேண்டும், தன்னுடைய மேட்டிமைத்தனத்தை காட்ட வேண்டும், மேற்கு நாடுகள் பலமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசைக்கு மேற்பட்ட ஆசை ஐரோப்பிய ஊடகங்களில் காணப்பட்டது. ஆனால் அவர்கள் நினைப்பதை விட மிகவும் பின்தங்கிய நிலையில் தான் அமெரிக்கா இருக்கின்றது என்பது நேற்றைய அமெரிக்க அதிபரனுடைய நடவடிக்கையும் சர்வதேச விமர்சகர்கள் இந்த விவகாரம் குறித்து இப்பொழுது ஊமையாகி கிடப்பதும் அமெரிக்காவினுடைய பிரச்சாரம் ஒரு நாடக வடிவமே அல்லாமல் அது உண்மை அல்ல என்பதுதான் இன்று காலையின் குரலாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.